Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் காந்திபுரமில் இப்போ நியூவாக ஓப்பன் ஆகிருக்கக்கூடிய Shiva Textiles தான் நம்ம வந்திருக்கோம். Shiva Textiles இப்போ ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 5ஆம் தேதி ஓப்பன் ஆச்சு. இப்போ 19 ஆகிடுச்சு. இருந்தாலுமே வந்து கூட்டம் வந்து ஒரு அளவு கூட குறையாமல் அதிகப்படியான ஒரு கூட்டமாக வந்து நம்ம ஷாப்பில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்க ரொம்ப ரொம்ப ரேட் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. குவாலிட்டி வந்து பக்கா குவாலிட்டியாக வந்து இருக்குது. சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் கூட்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. திரளான கூட்டம், எல்லாம் ஃபேமிலியோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. உண்மையாகவே உள்ளே அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நம்மளுக்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே எப்படி உள்ளே போவோங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா இடம் வந்து உள்ளே ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, அப்புறம் கூட வந்தவங்களாம் பார்த்திங்கன்னா படிக்கட்டில் உட்கார்றது அந்த மாதிரியெல்லாம் வந்து இருந்துச்சு. அதாவது ஃபேமிலியோட நம்ம பர்ச்சேஸ்க்கு வந்தால் லேடிஸ் எல்லாம் எவ்வளோ லேட் ஆக்குவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்பேசியஸான இடம் இருக்கிறனால எல்லாருமே வந்து உட்கார்றதுக்கு உள்ளேயும் உட்காந்துக்கிறாங்க. சரிங்களா? சேரில் உட்கார்றவங்க உட்காந்துக்கிறாங்க. கம்ஃபர்டபுளாக வந்து படிக்கட்டில் உட்காந்து ஃபேமிலியெல்லாம் வெயிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் கோயம்புத்தூரில் வந்து இந்த மாதிரி எந்த கடையிலுமே பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம Shiva Textiles தான் இந்த மாதிரியான ஒரு கூட்டமும் பயங்கரமான கூட்டம், இந்த மாதிரியான கூட்டங்கிறத விட பயங்கரமான ஒரு கூட்டம் வந்து இங்கே தான் பார்த்துருக்கேன். அதுவும் மெயினாக சாரீ செக்ஷனில் வந்து கூட்டம் பார்த்திங்கன்னா அலாதியான ஒரு கூட்டம். பாருங்கள், இவ்வளோ கும்பலாக என்னடா பண்ணிகிட்ருக்காங்கன்னு தான் நம்ம பார்ப்போம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு பில் போட்டுட்ருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே ஒவ்வொரு கவுண்டர்லேயுமே பார்த்திங்கன்னா கூட்டம். உங்களுக்கு வந்து நம்ம Shiva Textiles பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஒரு ஜூட் சாரீ பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஜூட் சாரீ அதில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஒர்க் பண்ணுறவங்க வந்து அந்த இடத்துலையே தான் இருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் தீர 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 வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. செம்ம திரளான ஒரு கூட்டம் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், என்னடா இது ஷாப்பை பற்றியே பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு ப்ளஸ்ஸாக வந்து நம்ம சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்பில் வந்து சாரீஸ் வந்து நிறைய பேர் லைக் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நான் இடையில இடையில பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தாலும் இடையில உங்களுக்கு சாரீஸையும் நான் வந்து கவர் பண்ணி போட்டுகிட்டே தான் இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட்டு, சில்க்கு, synthetic அப்படின்னு எது எப்படி வேணாலும் சொல்லலாம். ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த சாரீ பார்த்தோன்னே வீடியோ எடுக்க எடுக்கவே நம்ம கலெக்ஷன்ஸை எடுத்துடலாமா அப்படிலாம் வந்து தோணுச்சு. சரி ஓகே, நம்ம எப்படியாவது வீடியோ எடுத்துருவோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோவே கவர் பண்ணேன். இந்த synthetic and softy இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து அந்த பார்த்திங்கன்னா அந்த டிஷ்யூ அந்த ஷைன் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2000 ஒர்த்துள்ள புடவையை கட்டின மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு.
இது வந்து இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கிறது ரேரு, சரிங்களா? இப்போ வந்து டெய்லி வேர் சாரியே வந்து இந்த ரேட்டுக்கு வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. இது சூப்பராக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் கூட வியர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு பாருங்கள். 1000 ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் 649 ரூபா தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 ரேஞ்சஸில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்க பார்க்க அள்ளி எடுத்துடலாம் போல் இருக்குது பாருங்கள். இதெல்லாமே உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் தான், சரிங்களா? இந்த இதெல்லாம் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இந்த சாரீ எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு பாருங்களேன். இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து என்ன கலரில் என்ன காம்பினேஷனில் வேணும்னா கூட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு சூப்பராக இருந்துச்சு. கலரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளூ வித் ஆரஞ்சு அந்த மாதிரி ஒரு ஃப்ளார் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. 999க்கு வந்து கொடுக்குறாங்க. எல்லாத்துலேயுமே வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸு செமையாக இருக்குது பாருங்கள். எனக்கு அது கலைக்க கூட மனசு இல்லைங்க. இதில் வந்து பிஸ்தா க்ரீன், க்ரே, பிங்க், வயலட், உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் வந்து இருந்துச்சு, சரிங்களா?
எல்லாமே ஓவரால் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து ஆன்லைன் கிடையாது, டேரெக்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அங்கேயே நம்மளுக்கு கூட்டம் பார்க்குறீங்க இல்லையா, அவ்வளோ கூட்டம் இருக்குது. உண்மையாகவே கோயம்புத்தூர் மக்கள் சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் எல்லா ஊர்களையும் நிறைய ஊர்களில் வந்து இருக்குது. இருந்தாலுமே எல்லா கடைகள்லையுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான ஒரு ரேட்டை வந்து கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் வச்சு தான் இது சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி சிவா டெக்ஸ்டைல்ஸ் எந்தெந்த ஊரில் இருக்குதுன்னு கூட தெரியாது. நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஊட்டியில் இருக்குது, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குது, திருப்பூரில் இருக்குதுங்க்கா, கரூரில் இருக்குதுங்க்கான்னு சொல்கிறீங்க. நான் அதை வச்சு தான் சொல்கிறேனே தவிர எனக்கு வந்து ஷாப் எங்கெங்கே இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. நம்ம கோயம்புத்தூருக்கு வந்ததுனால நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்து நம்ம வீடியோ போட்டோன்னே நிறைய ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கீங்க. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி ஒரு கடை வந்து நம்ம ஊருக்கு வந்தது. பாருங்கள், இதில் வந்து கலர்ஸ் நிறையாவே இருந்துச்சு. நான் பார்க்குறேன், பார்த்துட்ருக்கேன். நிறைய பேர் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எப்படி அள்ளுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, 2-3 ரேஞ்சஸில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஃபேப்ரிக்கே வந்து அந்த ஃபேப்ரிக் இல்லாமல் கொஞ்சம் சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த காட்டன் அதெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. வாவ் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கலெக்ஷன்ஸு. பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு வந்து 2400 ரூபாவோட புடவை. வேணுங்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது ஷாப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. உங்களுக்கும் பிடிச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நெக்ஸ்ட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு இந்த டார்க் ஷேடில் உங்களுக்கு வந்து பேஸ்டல் ஷேடில் வந்து பார்டரோடு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. 799 மட்டும்தான். முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா சாரிலையுமே உங்களுக்கு டேக் வந்து மென்ஷன் பண்ணிட்டேன். சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க எதுக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் பார்த்துட்டே இருக்கோம். எனக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. ஐயோ இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமாங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் தான் நானே வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். பெண்களோட மனநிலை எப்படி இருக்கும், அப்படி தானே இருக்கும். சாரியை பார்த்தாலே வந்து மைண்ட் அப்செட் ஆகிரும். ஏன்னா சாரீ வாங்குகிற மைண்ட் வந்துடும் நம்மளுக்கு. எனக்கு வந்து நம்ம போனோம் வீடியோ தான் எடுக்கிறதுக்கு போகிறோம் அப்படிங்கிற மைண்டே போய் சாரியை பர்ச்சேஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவுக்கு நான் வந்துட்டேன்.
வந்தது மட்டும் இல்லாமல் என்னோடய வீட்டுக்கு வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கலெக்ஷன் சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவங்களும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே கண்ணில் எடுத்து ஊற்றிக்கலாம் போல் இருக்குது. கலெக்ஷன்ஸ் நான் வச்சு பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்ணாடியில் வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரேட்டு பார்த்தரலாம் பாருங்கள். பீஸ் பாருங்கள், 649 ரூபா மட்டும்தான். வாவ் கலெக்ஷன்ஸுங்க, செமையாக இருக்குது. பார்த்த உடனேவே கொத்திட்டு போயிட்டாங்க. நான் எடுத்து வச்சுருந்தேங்க, என் மேலே வச்சுட்டு நான் வச்சு பார்த்துட்டு தான் வந்தேன். அதுக்குள்ளே வந்து கஸ்டமர் வந்து லட்டு மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி ஓகே பரவாயில்ல, நம்ம என்ன இந்த ஒரு சேலை தான் எடுக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்காக கிளம்பிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு vlog.